இசை பெருசாக பாடல் பெருசாக, இசைக்கான காப்புரிமை, அதுக்கு வந்து இளையராஜா அவர் வந்து அவர் பாடல்களை மிச்ச பேர் வந்து அவர்கிட்ட பர்மிஷன் இல்லாமல் பாடக்கூடாதுன்னா தடை வாங்கியிருக்காரு. இப்போ வைரமுத்து அவர் வந்து பாடல் பெருசாக இசை பெருசான்னு ஒன்று பேசி அது பல விஷயமாக பல பேர் பேசின்னு இருக்காங்க. எனக்கு இதில் ஒரு சந்தேகம், காப்புரிமையில் இந்தியாவில் சொல்கிற காப்புரிமை விஷயத்தில், அதாவது இளையராஜா அவர் வந்து இசைக்கான காப்புரிமை மட்டும்தான் கோர முடியும். அப்போ அவர் இசையை பயன்படுத்த பயன்படுத்துகிறவங்க அவர்கிட்ட காப்புரிமை வாங்கணும். அப்போது பாடல் ஆசிரியர்களுக்கு வந்து காப்புரிமை இருக்குது. அப்போ பாடல் ஆசிரியர்கள் வந்து இளையராஜா அவருடைய பாடல்களில் பாட்டு எழுதுனவங்க என்கிட்ட காப்புரிமை வாங்காமல் இவர் பயன்படுத்தி சம்பாதிக்கிறாரு அப்படின்னு அவங்க ஸ்டே பண்ணாங்கன்னா, அவர்னால இளையராஜானால அவர்னால வந்து அவர் பாடலே பயன்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படுமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. முதல்ல நாம் வந்து காப்புரிமை வந்து யார் யாருக்கு இருக்குது, அதாவது மியூசிக் சம்மந்தப்பட்ட காப்புரிமை யார் யாருக்கு இருக்குது, அதில் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Hi viewers, I am Badri. I am here to say something. ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, இசை பாடல் இது ரெண்டுமே வந்து அவங்க சுயமாக அவங்க உருவாக்கினதாக இருக்கணும். என்னென்னா, அறிவு சார்ந்த காப்புரிமை அப்படின்றத என்னென்னு புரிஞ்சுக்கணும். அறிவு சார்ந்த காப்புரிமை என்னென்னா, அதாவது ஒருத்தர் வந்து அவங்க க ஒரு விஞ்ஞானி இருக்கிறாரு, இப்போது பல்பை கண்டுபிடிச்சாரு எடிசனு. இது மாதிரி வந்து ஒரு பல்பை கண்டுபிடிக்கும் போதோ ஒரு வண்டியை கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு காரை கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க அது கஷ்டப்பட்டு அவங்க அதை கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் பெரும் பலனோ எதுவுமே இல்லாமல் அவங்களோட அந்த கண்டுபிடிப்பை இன்னொருத்தர் வந்து எடுத்து ஒரு ஃபேக்ட்ரியோ இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டோ அதை வந்து அவங்க வியாபாரம் பண்ணி தயாரித்து ஆளுங்க வச்சு தயாரித்து வியாபாரம் பண்ணி கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. அவங்க அவ்வளோ கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கு யார் காரணம்? இவர் வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்டு இவர் கண்டுபிடிச்ச அந்த கண்டுபிடிப்பு, அந்த அதனால் அந்த கண்டுபிடிப்பாளர் வந்து அதுக்கான காப்பிரைட்டை வச்சுட்டுருப்பார். அதாவது அதுக்கான உரிமையை அவர் வச்சுட்டுருக்கிறார். அந்த உரிமைக்கோசரம் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பல்பு கண்டுபிடிச்சார், அவர்னால தானே நாம் இவ்வளோ சம்பாதிக்க முடியுது. இப்போ யார் வேணால் இப்போ வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இவங்க நூறுரூபா வருதுன்னா அந்த நூறுரூபாய்க்கு அவரோட ஐடியாவையும் அவரோட தொழில்நுட்பத்தையும் அவர் கண்டுபிடிப்பையும் பயன்படுத்துறதுனால அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை, ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபான்னு ஒவ்வொன்றுத்துலேயும் இவங்க நூறுரூபா சம்பாதிக்கிறதுல அவங்களுக்கு ஒரு பங்கு தர மாதிரியான விஷயம். இது வந்து அறிவு சார்ந்த காப்புரிமை. அதாவது ஒருத்தர் அந்த அறிவாளித்தனமாக அதை கண்டுபிடிச்சனால தான் அதை ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டோ ஏன் ஒரு ஃபேக்ட்ரி ஆளுங்களோ இவங்க வந்து அதை தயாரித்து வெவ்வேறு ஆளுங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. எல்லாருமே ஒன்றா ஒன்று கண்டுபிடிச்சிட முடியாது, நினச்சா எதை வேணாலும் கண்டுபிடிச்சிட முடியாது. அப்போ அந்த கண்டுபிடிப்பாளர் வந்து காலம் பூரா அவங்க கஷ்டப்பட்டு ஒன்று புதுசாக உருவாக்குறதுக்கு அவங்களா சொந்தமாக அவங்க புதுசாக ஒன்று உருவாகிறதுக்கு கஷ்டப்பட்டு அதனால் அவங்க பயனடையாமல் அதை வியாபாரமாக எந்த கஷ்டமும் படாமல் பணம் மட்டும் போட்டு அதை வியாபாரமாக்கி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும் போது இவங்க அவங்களால தானே சம்பாதிக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு தொகையை கொடுத்து அவங்ககிட்ட ஐடியா வாங்குறாங்க. இதே மாதிரி தான் வண்டிங்கள்லேருந்து ஒரு கார்பரேட்டராக இருக்கட்டும், பிரேக் சிஸ்டமாக இருக்கட்டும், எல்லா விஷயமும் இது மாதிரி தான் நடக்குது. இதே மாதிரி தான் இங்கே காப்புரிமை, அதாவது இசைக்கான காப்புரிமை, திரைப்படங்கள், இசை, பாடல், இதில் காப்புரிமை பாடலுக்கு உண்டா, இசைக்குண்டா, இல்லை ப்ரொடியூசருக்கு உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ப்ரொடியூசர் வந்து காசு போட்டு அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து மொத்தமாக வேலை செஞ்சு அந்த பாடலுக்கான காப்புரிமை ப்ரொடியூசர் வச்சுருப்பார். அதாவது ஒரு மியூசிக் ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, இல்லை அந்த படத்தோடு சேர்த்து மியூசிக்கும் ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, அவர் வந்து அந்த காப்புரிமையை வச்சுட்டுருக்கிறாரு. இதில் இசைக்கான காப்புரிமை மட்டும் இசையமைப்பாளர், மொத்த பாடலுக்கான காப்புரிமை வந்து இசையமைப்பாளர் கோர முடியாது. அவரோட இசை என்னவோ அவர் வந்து சிந்திச்சு அவர் புதுசாக போட்ட அந்த இசை என்னவோ அதுக்கான காப்புரிமை மட்டும்தான் மியூசிக் டைரக்டருக்கு. அதே மாதிரி பாடலுக்கான காப்புரிமை இருக்குதா, பாடலாசிரியருக்கும் காப்புரிமை உண்டு. அவர் எழுதின பாடலுக்கான காப்புரிமை மட்டும்தான் அவருக்கு. அதே மாதிரி பாடகர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ், அதாவது நிகழ்த்துபவர் அப்படின்ட்டு பர்ஃபார்மன்ஸ், அதுக்கோசரம் அவருக்கும் காப்புரிமை உண்டு. பாட்டு பாடுறாரு பார்த்தீங்களா, அவருக்கு ஐம்பது வருடம் காப்புரிமை இருக்குது. அதே மாதிரி இசை அமைப்பாளருக்கும் பாடலாசிரியருக்கும் அவங்க சொந்தமாக உருவாக்குனதில் வந்து அவங்களுக்கு அறுபது வருஷம் காப்புரிமை இருக்குது. அதே மாதிரி அவங்க வாழ்நாள் முழு முழுவதும் அவங்களுக்கு அந்த காப்புரிமை இருக்குது. இப்போது இந்த எல்லாத்தையும் சேர்த்த காப்புரிமை அந்த மியூசிக் ப்ரொடியூசருக்கு, அதாவது தயாரிப்பாளருக்கும், அது யார் மொத்தமாக இவங்க செலவு பண்ணி வச்சுட்டு இருக்காங்களோ அந்த மியூசிக் ப்ரொடியூசர், அது சினிமா மியூசிக் சேர்த்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு கேஸ்ட் கம்பெனி வந்து அந்த மியூசிக்கை மொத்தமாக காப்புரிமை வாங்கி ப்ரொடக்ஷனை வாங்கி பண்ணியிருக்கலாம். இது மாதிரி அந்த மியூசிக் ப்ரொடியூசர். இதில் வந்து இளையராஜா அவர் வந்து கேட்கக்கூடிய காப்புரிமை என்னவாக இருக்கும், அவர் இசையமைத்த இசைக்கான காப்புரிமை தான். இப்போ வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இப்போது ஒருத்தர் வந்து இலவசமாக பயன்படுத்துகிறாங்க, இல்லை பணம் சம்பாதிக்கிறது பயன்ப இப்போ வந்து ஒரு இன்டர்நெட்டில் ஒருத்தர் வந்து இளையராஜா பாடல்களை எடுத்து அவர் பாட்டுக்கு ஒரு ஆயிரம் பாடல் எழுநூறு பாடல் வந்து அவர் பாட்டுக்கு போடுறாரு.
விளம்பரங்க இது அதுன்ட்டு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆறாயிரம் பேர், ஏழாயிரம் பேர், பத்தாயிரம் பேர்னு இளையராஜா பாட்டை வந்து இவரோட வெப்சைட்டில் வந்து ரசிக்கிறாங்கன்னு வச்சுங்க. அதனால் அவர் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பார். ஆனால் அவரோட அறிவு சார்ந்த காப்புரிமை அவர்கிட்ட கிடையாது. ஏன்னா இசை அவர்தே கிடையாது, யார்தோ ஒன்று எடுத்து போட்டு இவர் பாட்டுக்கு சம்பாதிக்கிறார். அப்போது இளையராஜா அவர் வந்து அவர் பாடலை எடுத்து தானே இவங்க பயன்படுத்தி இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அப்படின்னும் போது அவரோட பகுதியான காப்புரிமைக்கான ஒரு அமௌண்ட்டை அவர் கேட்குறார். ஒன்று, இதில் வந்து பணமாக தான் கேட்கணுமா இப்படி அப்படின்னும் போது அது காப்புரிமை அவருது, அதாவது இசைக்கான காப்புரிமை அவருது. அதை அவர் விருப்பப்பட்டால் இலவசமாகவும் தரலாம், பணத்துக்கும் தரலாம். ஒரு பாடல் சரியாக போகாத பாடல்னால் அது ஒரு ரெண்டு ரூபாய்க்கும் தரலாம். ஒரு நல்லா போகிற பாடல் வந்து அவர் விலை அதிகமாகவும் தரலாம். அது அவரோட விருப்பமும் அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியான விஷயம். ஆனால் அறுபது வருடங்கள் தாண்டி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த இசையும் பாடல்களும் பொது வெளிக்கு வந்துடுது. அதாவது என்ன விஷயம்னா அதுக்கான காப்புரிமை அற்று போகுது, அந்த காப்புரிமை முடிஞ்சு போகுது, யாரும் அந்த காப்பிரைட்டை கோர முடியாது, கேட்க முடியாது. இப்போ ஒரு இசையமைப்பாளரோ பாடலாசிரியரோ ஒரு காப்புரிமை கேட்கணுன்னா அதோட முழுக்க முழுக்க அவருடைய சொந்த படைப்பாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு பத்து பாட்டு போடுறாருன்னு வச்சுங்களேன். ஒரு ரெண்டு பாட்டு வெளிநாட்டிலேருந்தோ எங்கேருந்தோ அங்கே இருந்த ராகத்தையோ வேற ஒரு பாட்டையோ எடுத்து அதே மாதிரி ஒரு போட்டுறாருன்னு வச்சுங்க, அதுக்கு இவர் காப்புரிமை கேட்க முடியாது. ஏன்னா அது இவருடைய சொந்த படைப்பு அல்ல, அது வேற ஒருத்தரோட படைப்பு. ஆக மொத்தம் இவர் காப்புரிமை கேட்கணுன்னா அவரோட சொந்த படைப்பாக இருக்கணும் அந்த மியூசிக்கு. ரெண்டாவது, பாடல் வரி எதிர் வந்து இன்னொருத்தரோட கருத்தும் இன்னொரு பாடலும் எடுத்து எழுதினாருன்னா அதுக்கு காப்புரிமை கேட்க முடியாது, அது அவருடைய சொந்த படைப்பாக இருக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஒரு வண்டி இருக்குது, அது கார்பரேட்டர் ஒருத்தர் காப்புரிமை வச்சுருப்பாங்க, ஒரு பிரேக்கிங் சிஸ்டம் புதுசாக கண்டுபிடிச்சி ஒருத்தர் காப்புரிமை வச்சுருப்பாங்க, எல்இடி லைட்டு அது ஒரு காப்புரிமை வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். வெவ்வேறு கம்பெனி தான். அதை வந்து இவங்க ஒட்டு மொத்தமாக சேர்த்து வியாபாரம் பண்ணிவிட்டு அந்த வண்டியோட தயாரிப்பு நிறுவனம் வந்து யார் யாருக்கு என்ன காப்புரிமைக்கு என்னென்ன தரணுமோ தந்துடுவாங்க. அது மாதிரி ஒரு புரிதலுக்கோசரம் சொல்கிறது. இப்போ வந்து ப்ரொடியூசர் வந்து இது எல்லாத்தையும் சேர்த்த காப்புரிமை வச்சுருப்பார். மியூசிக் ப்ரொடியூசர் ஒரு சினிமா தயாரிக்கிறோம் மியூசிக் ப்ரொடியூசராக வச்சுக்கலாம், இல்லை ஒரு கேஸ்ட் கம்பெனியும் மியூசிக் ப்ரொடக்ஷனை வாங்கி வச்சுருக்கலாம், காப்புரிமையை வாங்கி வச்சுருக்கலாம். இவங்க வந்து எல்லாத்தையும் சேர்ந்த காப்புரிமையை வச்சுருப்பாங்க அதுக்கான செலவுகளை செஞ்சு. அதில் உட்பட்டு மியூசிக்கான காப்புரிமையும் பாடலுக்கான காப்புரிமையும் அதுக்கு குரல் கொடுத்துட்டு பாடினவருக்கான காப்புரிமையும் அதில் இருக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து யாருன்னா இவங்களோட பாடலை எடுத்து பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறாரு அப்படின்னும் போது இவங்க வந்து அந்த ப்ரொடியூசர்கிட்ட பேசி அவருக்கு என்ன காப்புரிமை தொகையை கொடுத்துட்டு இவங்க அந்த பாடல் எடுத்து பயன்படுத்துகிறாங்கன்னு வச்சுங்க. அந்த ப்ரொடியூசர் அந்த தொகையில இருந்து மியூசிக்கான காப்புரிமை தொகை மியூசிக் டைரக்டருக்கும் பாடலுக்கான காப்புரிமை பாடலாசிரியருக்கும் அது மாதிரி தந்து பிரிக்கிற மாதிரியும் பண்ணலாம். இது வந்து ஒன்றும் ஒழுங்குமுறையான விஷயமா இந்தியாவில் அவ்வளோ தீவிரமாக இல்லை. உங்களுக்கு புரிதலுக்கோசரம் சொல்கிறது. ஆக மொத்தத்தில் வந்து இங்கே நாலு பேர் காப்புரிமை இருக்குது. ஒன்று அந்த மியூசிக் ப்ரொடியூசர், ரெண்டாவது மியூசிக் டைரக்டர், அவர் வந்து அந்த மியூசிக்கு மட்டும்தான் அவர் காப்புரிமை கேட்க முடியும். பாடல் ஆசிரியர் பாடலுக்கு மட்டும்தான் காப்புரிமை கேட்க முடியும், பாடினவர். அதே மாதிரி ஒன்று தெரிஞ்சுங்க, இப்போ ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து என் பாடலை பாடக்கூடாது அப்படின்னு காப்புரிமை கேட்டு தடை விதிக்கிறாருன்னு வச்சிங்களேன். இப்போ வந்து அவரை சரி கட்டினாங்க, அந்த மியூசிக் டைரக்டர் வந்து என் பாடலை பாடிங்கோ அப்படின்ட்டு அவங்க பணம் கொடுத்தாங்க, வாங்கிக்கின்னு இவர் வந்து காப்புரிமை இது லைசன்ஸ் கொடுத்துட்டார், நீங்கள் பாடிக்கலாம் அப்படின்னு வச்சுங்க. இப்போது அந்த பாடல் ஆசிரியர் அந்த பாட்டில் பாட்டு எதுனார் பார்த்தீங்களா, பாடல் ஆசிரியர் அவர் எனக்கு காப்புரிமை இருக்குது, என் பாட்டை என் வரியை பாடக்கூடாதுன்னு அவர் தடை விதிச்சாலும் நின்றோம். காப்புரிமை விஷயம் இப்படி இருக்கும்போது, மியூசிக்கான காப்புரிமை விஷயம் இப்படி இருக்கும்போது, இப்போ இளையராஜா அவர் வந்து அவர் பாடலுக்கு அவர் உரிமை கொண்டவர் அப்படின்ட்டு அவர் ஸ்டே ஆர்டர் வாங்குறார், மிச்ச பேர் பாடக்கூடாதுன்றது. இந்த சூழ்நிலை பாடல் ஆசிரியர் வந்து அவர் வரி எழுதினவர், அவருக்கு காப்புரிமை இருக்குது அறுபது வருஷமாக. அப்போது இளையராஜா அவரோட பாடல்களில் பாடல் எழுதின பாடல் ஆசிரியர்கள் வந்து யாருன்னாவோ பாடல் ஆசிரியர் வந்து என்கிட்ட காப்புரிமை வாங்காமல் இவர் பாடக்கூடாது, அதாவது இளையராஜா அவர் வந்து அதை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடாதுன்னு பாடல் ஆசிரியருங்க அவங்க ஸ்டே ஆர்டர் வாங்கினாங்கன்னா அதுவும் நிற்கும் போல இருக்குது. அதாவது இளையராஜா அவர் வந்து அவர் இசையை மட்டுமே வச்சுன்னு அவர் இளையராஜா அவருக்கு வந்து அவர் இசைக்கான காப்புரிமை மட்டும்தான் அவர்கிட்ட இருக்குது, பாடல் வரிக்கான காப்புரிமை அவரது இல்லை. ஏன்னா அவரோட சொந்த படைப்பு இல்லை. அந்த பாடல்களில் வர பாடல் வரிக்கான காப்புரிமை பாடல் ஆசிரியருடையது. அப்போது அந்த பாடல் வரியை அவர்கிட்ட காப்புரிமை வாங்காமல் இளையராஜா அவர் வந்து பயன்படுத்த முடியாது. இது வந்து அவங்க கேள்வி கேட்காதனால விஷயம் இப்படி போயின்னு இருக்கு. இப்போ வந்து பாடலாசிரியர் வந்து அவர் பாடலுக்கான வரிகளுக்கான காப்புரிமை என்கிட்ட பர்மிஷன் வாங்காமல் இளையராஜா அவர் வந்து பாடக்கூடாது அப்படின்ட்டு அவங்க ஸ்டே ஆர்டர் வாங்கினாலோ அவங்க இது பண்ணாலோ ப்ரொசீஜரை எடுத்தாலோ இளையராஜா அவர் வந்து அவரோட சொந்த இசை பாடல்களே அவர் பயன்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படும் அப்படின்ட்டு எனக்கு தோணுது. இப்போ நம்ம காப்புரிமை விஷயத்தை பற்றி பேசணும் இல்லைங்களா, அந்த விஷயத்துலேருந்து இது இப்படி தான் இருக்குன்ட்டு. ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு எல்லாருக்குமே காப்புரிமை இருக்குது. அப்போது என்னது, ஒரு பாடல் ஆசிரியரும் பர்மிஷன் தரணும், மியூசிக் டைரக்டரும் பர்மிஷன் தரணும், பாட்டு பாடினவரும் பர்மிஷன் தரணும். இதில் வந்து இந்த மியூசிக் டைரக்டருக்கும் பாடல் ஆசிரியர்களுக்கும் வந்து அறுபது ஆண்டுகள் அந்த காப்புரிமை செல்லும். அந்த அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு அந்த காப்புரிமை வந்து பொது வெளிக்கு வந்துடும். காப்புரிமை யாரும் வச்சுக்க முடியாது. ஆனால் அவங்க வாழ்நாள் பூராவும் அவங்களுக்கு காப்புரிமை அவங்களுக்கு தான். அது வந்து அவங்களோட சொந்த படைப்பாக இருக்கணும். ஆனால் தான் நான் சொன்னேன், இப்போ இவங்க தனித்தனியாக கன்வைஸ் பண்ணுறதுக்கு வந்து அந்த மியூசிக் ப்ரொடியூசர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட வந்து மொத்த காப்புரிமை இருக்கும்போது அவங்க கிட்ட வாங்கினா அவங்கள வந்து அந்த காப்புரிமையை நீங்கள் கன்வைஸ் பண்ணிங்க, பிரித்து கொடுத்துங்க அப்படின்ற ஒரு முறை இருந்துச்சுன்னா இது வந்து சுலுவாக இருக்கும். அதனால் இப்போ இளையராஜா அவர் வந்து காப்புரிமை கேட்குறாருன்னா அவர் சொந்த படைப்பாக இருக்கணும், வேறு இடத்துலேருந்து எந்த டியூனும் எடுத்துருக்கக்கூடாது. அதே மாதிரி அவர் சொந்த படைப்புக்கான மியூசிக்கு மட்டும் அதுக்கான காப்புரிமையை தான் அவர் கேட்க முடியும். முதல் முழு பாடலுக்கான காப்புரிமையை அவர் வாங்க முடியாது. முழு பாடலுக்கான காப்புரிமையை வந்து ப்ரொடியூசர், மியூசிக் ப்ரொடியூசர் வச்சுருப்பார், இல்லை கேஸ்ட் கம்பெனி வச்சுருப்பாங்களா, இல்லை ப்ரொடியூசர் சினிமா படம் ப்ரொடியூஸ் பண்ணார், மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணி மொத்தமாக வச்சுட்டுருக்காங்கன்னா அது அவங்கவுங்களோட விஷயம். அந்த காப்புரிமை ஒட்டு மொத்தமாக யார் செலவு பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்காங்கன்னு. ஆனால் பாடலாசிரியருக்கும் காப்புரிமை உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டருக்கு காப்புரிமை உண்டு, பாடலாசிரியருக்கும் உண்டு, பாடினவருக்கும் உண்டு, அந்த மியூசிக் ப்ரொடியூசருக்கும் உண்டு. பொதுவாக வந்து சினிமாக்கும் சினிமாவுக்கு வந்து அறுபது ஆண்டுகள் தான் காப்புரிமை. அந்த அறுபது ஆண்டுகள் திரைப்படம் வந்து தாண்டிடுச்சுன்னா அந்த திரைப்படம் வந்து பொதுவெளிக்கு வந்துடும், அதுக்கு யாரும் காப்புரிமை கோர முடியாது. அதே மாதிரி தான் இசையும். இசை வந்து அறுபது ஆண்டுகள் இல்லை அவர் ஆயுள் ஆயுள் காலம் முழு ஃபுல்லான்னும் போது ஆயுள் காலம் முடிஞ்ச அப்புறம் இல்லை ஆயுள் காலம் முடிஞ்ச அப்புறம் அவர் ஆயுள் காலம் முடிகிற வரலாம் அவரது இருக்கும் காப்புரிமை. இல்லைன்னா அந்த இசை வந்து அறுபது வருடங்கள் அது முடிஞ்சிச்சுன்னா அந்த இசை பொது வெளிக்கு வந்துடும், அதுக்கு காப்புரிமை யாரும் கோர முடியாது. இதுதான் ஆக்சுவலாக ஃபேக்ட் இந்தியாவில் இருக்கிற அந்த காப்புரிமை சம்மந்தப்பட்ட விஷயம். ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.